இது இல்லாமல் நான் வந்து எல்லாமே வச்சுட்டு சாதிப்பேன்னு நினைக்கிறது இது முட்டாள்தனம்.
அனுபவிச்சாதான் சார் அந்த இன்பத்தை வந்து ஐயா எல்லாருக்கும் ஷேர் பண்ண முடியும்.
கிரியா கிளாஸ் நடத்தி தான் சம்பாரிச்சுல வளர்ந்துங்கிறது இல்லை.
விளம்பரத்தையும் ஆடம்பரத்தையும் பிஸ்னஸையும் பார்க்குறவங்களுக்கு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
முடியாது. ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து இது வந்து உலகம் பூரா போகிற அளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம கற்றுக்கிட்டு நல்லா வாழணும்.
ராமலிங்க அடிகளார் சொன்னார், கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு. அவர் காரணம் அவர் சொன்னதுதான், ஞானத்தை கடை விரித்தேன், இந்த நாணத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கடையை மூடிட்டு இப்போ அவர் பார் கிளம்பி போயிட்டார். இப்போ அந்த மாதிரி நிலைமை திரும்பி வர வேண்டாம். ஏன்னா இப்போ நம்ம இருக்கிறது வந்து நீங்கள் ஒரு நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, யாருக்கும் பொறுமை இல்லைம்மா, கற்றுக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் ஒரு சின்ன மெடிசன் ஒரே மாத்திரையில் எல்லா நோயும் குணமாயிடுறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, அதனால தான் நான் கிளாஸை நிறைய வைக்காமல் ஒரே நாளில் எல்லாத்தையும் சொல்லித்தரேன்னு சொல்கிறீங்க. எல்லாத்தையும் என்ன, இன்றைக்கி தேவையான கழிவுக்கிறதுக்கு எதை வச்சு நம்ம அடுத்த நிலைக்கு போகலாம், சந்தோஷமாக வாழ முடியலான்ற வித்தையை கற்றுக் கொடுக்குறேங்கிறீங்க. வெரி குட், இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதே சமயத்தில் மக்களுக்கு இதை போய் சேர்த்துட்டோம் அப்படின்னு உட்காரும்போது, நானும் kriya yoga கற்றுக் கொடுக்குறேன், நான் நேராக பாபாஜியே வந்து வீட்டில் வந்துட்டு டியூஷன் கிளாஸ் எடுத்துகிட்டு போகிறாரு, நான் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்கிறேன், நான் தான் இந்த மாதிரி பல பல விஷயங்கள் ட்ராமா பாணிலையும் வேஷ பாணிலையும் சொல்கிறாங்களே. அப்போ மக்கள், பாமர மக்களை குழம்பி போவாங்களா மாட்டாங்களா?
நிச்சயமாக அது அவங்க தான் புரிஞ்சுக்கணும்.
தெளிவு வேணுமா வேண்டாம்?
நான் பேசுகிற வீடியோவுக்கும் மற்ற பேசுகிற வீடியோவுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, இந்த கலையில் முதல்ல வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயமே பொறுமை, நிதானம், கோபம் இல்லாத தன்மை, ஒரு நேர்மையான விஷயம். இது எல்லாம் இருந்து இதை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருந்தால் மட்டும்தான் இந்த கலைக்குள்ளே இன்வால்வ் ஆக முடியும். இது இல்லாமல் நான் வந்து எல்லாமே வச்சுட்டு சாதிப்பேன்னு நினைக்கிறது இது முட்டாள்தனம். அதாவது யார் என்னதான் சொல்லட்டும், நமக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது. நான் ஏன் ஒரு நாளில் கொடுக்கணும்னா உங்களுக்கு டைமே இல்லைங்கிறீங்க. இந்த ஒரு நாள்லயாவது நீங்கள் வருவீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் வைக்கிறேன். அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு சினிமா பார்த்தா கூட 3 மணி நேரத்தில் போர் அடிச்சிடும். ஆனால் நான் காலையில் 8 மணிக்கு உட்கார வச்சு 5 மணி வரைக்கும் உங்களை போர் அடிக்க வச்சுக்கிறேன். ஆனால் 5 மணிக்கு நீங்கள் வெளியே போகும்போது, சார் இப்படி ஒரு கலையை நான் பார்க்கலன்னு சொல்ல வரீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஒரு நாளில் கொடுத்தாலும் கூட அதை முறையை நீங்கள் கற்றுட்டு இன்னும் இன்வால்வ் ஆகிறதுக்காக தான் இந்த முயற்சி நான் பக்கமாக குறுக்கி கொடுத்துக்கிறேன். இல்லை அப்படின்னா இன்னைக்கு வர்றதுக்கு ஆள் இல்லை, இன்னைக்கு ஆட்டோமேட்டிக் வெளியே போயிடுவாங்க. சார் 2 நாள் 3 நாள்லாம் எங்களால் முடியாது சார், எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது சார், எனக்கு ஆஃபீஸ் மீட்டிங் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. எப்படியாவது இவங்களை கொண்டு வந்து உள்ளே வைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணம் தான். ஆனால் kriya yoga என்பது மிகப்பெரிய மனிதனை மாற்றக்கூடியது. அது நான் சொல்லி கொடுக்கறதுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியும், கேரண்டி கொடுக்க முடியும். நீங்கள் இந்த கலையை கற்றுக்கிட்டா மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் கொடுக்குற கிரியாயோகத்தில் உங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் நீங்கள் கட்ட பணத்தை நான் வாபஸ் பண்ண முடியும், இது கேரண்டி.
இதில் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. நான் ஏன் சொல்கிறேன்னா என்னுடைய கலை மேல இருக்கிற நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் நான் ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு எல்லாருமே கற்றுக்கிட்டு ஆனந்தமாக வாழ்கிறாங்களா வழியோ, இதில் தவறு கிடையாது. அதனால தான் நான் திருப்பி தரங்கிறேன். எல்லாரும் மாதிரி நான் சொல்லல. அதனால் நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்கும்போது கட்டாயம் நீங்கள் வருவீங்க நம்புகிறேன்.
நானும் வரேன், என்னோட சேர்ந்து நிறைய ஆட்களும் வருவாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணுதுன்னா, இனியாது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். யாரை பார்க்கணும் என்ன பார்க்கணுன்ட்டு அவங்க வந்து அவங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. இது எப்படி புக் பண்ணணும், எங்கே போய் இது எந்த கிளாஸ் எங்கெங்கே நடக்குதுன்னு அவங்க குரூப்பில் அவங்க போட்டு வழி காட்டுவாங்க. அது ஓகே. இதை என்ன நம்ம சேனல்லேருந்து சின்னதாக நாங்கள் ஹெல்ப் பண்ண முடியும். ஆனால் கற்றுக்கினவங்களும் எல்லார்ட்டையும் போய் சொல்லணும். அவங்க சொல்கிறதுல தான், அதுதான் டெஸ்டிமோனின்னு உங்க இங்கிலீஷில் அவங்க சொல்கிற அந்த விட்னஸ், அவங்க சொல்கிறது தான் எல்லாருக்கும் போய் சேரும். ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத்து அனுபவிச்சாதான் சார் அந்த இன்பத்தை வந்து ஐயா எல்லாருக்கும் ஷேர் பண்ண முடியும். நான் பண்ணிட்டு மணிக்கணக்கில் புக்கில் இருக்கிறத பார்த்துட்டு படிச்சுட்டு சொல்கிறது வேற, அனுபவிச்சு நான் ஷேர் பண்ணுறது வேற. இப்போது நம்ம முக்கியமாக பேச வேண்டிய விஷயம் என்னென்னா, இது எல்லாருக்கும் போய் சேரணும்னா நீங்கள் ஸ்கூலில் வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுப்பீங்களா?
நிச்சயமாக
எல்லாருக்கும் கொடுத்துருப்பேன். காசு இருக்கிறவங்க கொடுக்குறாங்க. நான் எங்களோட பாலிசி என்னென்னா, நாங்கள் நடத்துகிற ஸ்கூலில் பாலிசினா ஏழைங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தரோம், இருக்கவங்கள்ட்ட வாங்கி ஏழைங்களுக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒரு கோட்பாடில் வச்சு மினிமம் ஃபீஸை வச்சு எடுத்தீங்கன்னா நீங்கள் பண்ணி தருவீங்க இல்லையா?
நிச்சயமாக பண்ணி தரேன்.
தமிழ்நாட்டில் எங்கே வேணால் பண்ணி இது மூலிமா நாங்கள் மெசேஜ் பாஸ் பண்ணுறோம்.
எங்கே வேணால் பண்ணி தரேன்.
ஒன்று.
நிச்சயமாக.
ரெண்டாவது, பெண்களுக்கு சில சில பல வியாதிகளும் மனநோயும் கவுன்சிலிங் போகிற லெவலுக்கு போயிடுறாங்க. இன்றைக்கி கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்கு. நானும் கவுன்சிலிங் தான் பண்ணுறேன். ஆனால் இவங்கெல்லாம் கவுன்சிலிங்லாம் வேண்டாம், வீட்டில் இருக்க பிரச்சனையெல்லாம் வேண்டாம், நீங்கள் டைரெக்டாக இங்கே வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்கிறத நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க. இதே நான் வந்து இது வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன்.
நான் சிம்பிளாக சொல்கிறேன், இந்த kriya yoga பயிற்சி கற்றுக்கொண்டால் உங்களுக்கு நோய் இல்லை, உடல் ஆரோக்கியம், அற்புதமான மனம், நீங்கள் நினைக்கிறது சாதிக்க முடியும், வாழ்க்கையில் ஸ்பிரிச்சுவலாக இருக்க முடியும்.
சரி, இப்போ அடுத்தது ஆன்மீகத்தை தேடி காடு மலைலாம் அழைப்பாங்க. அப்போ சின்ன சின்ன அந்த காலத்துல வந்து பூஜை புனஸ்காரம் விரதம், அந்த இப்போல்லாம் விரதத்துக்கெல்லாம் டைம் இல்லை, பூஜை புனஸ்காரம் டைம் இல்லை. ஆனால் இந்த kriya yoga கற்றுக்கிட்டு ஆன்மீகத்தில் சிறந்து வளரலாம் இல்லையா?
அதாவது kriya யோகாங்கிறது ஆன்மீகத்தை வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறது அந்த kriya yoga.
ஓகே, இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். ஆனால் இதுக்கு மேலே நிறைய கேள்விகள் இருக்குது. நான் வந்து ஒரு ஒரு பாகமாக இதை வீடியோவை பண்ணலான்னு இருக்கேன்.
நிச்சயமாக.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணி அந்த அவங்கெல்லாம் சேர்ந்து நாளைக்கு பல ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கிளாஸ் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்களே அந்த வார்த்தை, அதுதாங்க பொன்மொழி. அதை வச்சு தான்.
இல்லை, உங்களுக்கு அப்படி ஒரு டவுட் இருந்ததுன்னா என்னுடைய சேனல் இருக்குது, Sri Kandhaguru foundation YouTube channel இருக்குது. நான் பேசுகிற வீடியோவை விட அனுபவிச்ச வீடியோ தான் நிறைய இருக்கும்.
நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன்.
நிறைய கவனிக்க பாருங்க. நிறைய விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்களே சொல்லுங்க, நான் சொல்லல.
ஓகே ஓகே, அதுதான் இப்போ பாமர மக்கள் எதை தேடி போகிறாங்களோ அந்த சேனலை கரெக்டாக பார்த்து எது நியாய தர்மம் எது உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த கிரியை வருவாங்க.
இதுதான் உண்மை.
இல்லை விளம்பரத்தையும் ஆடம்பரத்தையும் பிஸ்னஸையும் பார்க்குறவங்களுக்கு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது.
முடியாது.
இது நிஜம். நான் சொல்கிறேன்ல, ஆடு மாடு இருக்கும்போது அங்கே பசு எது, எது ஆடு எது எருமை எல்லாருக்கும் தெரியும்.
நிச்சயமா
பசுவை தேடி போகிறவங்களுக்கு பசு தான் கண்ணில் தெரியும்.
நிச்சயமா.
ஆடம்பரம் தேடி போகிறவங்களும் ஆடம்பரம் கிடைக்கும். உண்மையே தேடி போகிறவங்க கண்டிப்பாக kriya yoga வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். மிக்க நன்றி ஐயா, உங்களை பார்த்து இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. அதுதான் உங்கள்கிட்ட நான் கேட்டேன்.
அதாவது இந்த கலையை வந்து பரப்பணுங்கிற ஒரே நோக்கமே, நான் ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுவேன், ரொம்ப வேதனைப்பட்டுவேன். என்னுடைய வேதனைகள்லாம் வந்து சந்தோஷம் மாறி இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன்னா இந்த கிரியா யோகத்தை பண்ணனால. கிரியா கிளாஸ் நடத்தி தான் சம்பாரிச்சில் வாழ்ந்தங்கிறது இல்லை. நான் பண்ணதெல்லாம் தொழிலே வேறு. அதில் கிரியா இல்லாமல் நான் சம்பாரித்து என்னுடைய பிரச்சனை சால்வ் பண்ணி நான் வெளியே வந்தவன்.
ம்
இன்றைக்கி கிரியா யோகத்தை பரப்பணுங்கிற நோக்கத்துக்கு நான் வந்திருக்கிறேன். அதனால் இந்த kriya yoga என்பது மிகப்பெரிய எனக்கு சாதகமாக அமைஞ்சு வாழ்க்கை உயர வச்சுது.
ம்
அதனால் ஒவ்வொருவரும் இந்த kriya yoga எடுங்க, உங்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும்.
ம் ஓகே.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும்.
ம் ம்
அதில் ஒரு எள்ளளவு சந்தேகம் கூட தேவையில்லை.
ம் ஓகே ஓகே.
அதனால் இந்த வாய்ப்பை நீங்களும் எனக்கு கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றிகளை கூறி
ம் ம் முருகன் அருளால் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களை பார்த்ததுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. மிக்க நன்றி ஐயா.
நன்றி நன்றிம்மா.
Just cut it off.
ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் நன்றி.
நன்றி ஐயா, கோடான கோடி நன்றி.
நன்றிம்மா.